பேசாம போனா அவங்க கோச்சிப்பாங்க, மக்கள் கோச்சிப்பாங்க. அவங்க என் பேச்சை கேட்கறதுக்கு தான் வந்திருக்கிறாங்க, பார்க்கறதுக்கு வரல, பேச கேட்கறதுக்காக வந்திருக்கிறாங்க. எனவே பேசாம இருக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி குரல் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறேன்.
மக்கள் என்ன பார்க்க வரல, நான் பேசுறதை கேட்க வந்திருக்காங்க. நான் பேசுறதை கேட்டு கைத்தட்டி விசிலடிச்சு ஆரவாரம் பண்ண வந்திருக்காங்க. என் பேச்சை கேட்க ஓடோடி வந்த மக்களை என்னால எப்படிங்க ஏமாத்த முடியும்? என்னால பேச முடியலனாலும் கண்டிப்பா நான் பேசியே தீருவேன், பேசிக்கினே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ஒரு 4-5 மணி நேரம் பேசி தள்ளியிருக்காரு. சரி, அப்படி இவர் என்னத்தை பேசியிருக்காரு, என்னெல்லாம் பேசியிருக்காரு, இவர் பேச்சை கேட்க மக்கள் எப்படி ஆரவாரம் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்றத பார்க்கலாமா? பாருங்க.
பல்வேறு திட்டங்கள், பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், படிக்கணும் அப்படின்னு புதுமை பெண் திட்டம், பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம்.
அது ஒண்ணு இல்ல மக்களே, கடந்த 4.5 ஆண்டுகளாக இந்த Dravida Model அரசு பல்லாயிரக்கணக்கான திட்டங்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதனால அந்த ஒரு குழப்பத்தினால இந்த புதுமை பெண் திட்டம் அதை மட்டும் மறந்துட்டாரு. 1-2 திட்டம்னா இவர் ஞாபகம் வச்சிருப்பாரு. பல்லாயிரக்கணக்கான திட்டங்கள் இருக்கு இல்லையா, அந்த திட்டங்களுடைய பெயர்களை ஞாபகம் வச்சுக்கிறது கொஞ்சம் சிரமம் தானே. அதனாலதான் இந்த முறை நம்முடைய சின்னவர் அதை மறந்துட்டாரு, அந்த பெயரை மட்டும் மறந்துட்டாரு.
அண்ணே உடனே தானே.
துணை முதல்வரே ஏதோ சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க?
அவங்க என் பேச்சை கேட்கறதுக்கு தான் வந்திருக்கிறாங்க, பார்க்கறதுக்கு வரல, பேச கேட்கறதுக்காக வந்திருக்கிறாங்க.
ஆமா, இவர் பெரிய ஏஆர் ரஹ்மான் ஆடியன்ஸ் கேக்குற பட்ட பாடி அப்படியே மக்களை குதூகலப்படுத்திடுவாரு. சார், இப்பெல்லாம் யாரு சார் அரசியல் மேடை பேச்சுகளை பாக்குறதுக்கு வரா, யாரு ஆன் கிரவுண்டுக்கு வரா? எல்லாருமே யூடியூப்ல பாத்துட்டு போயிடுறாங்க சார். காசு கொடுத்தாலும் சரி, டிராவல் அலவன்ஸ கூட சேர்த்து கொடுத்தாலும் சரி, கோட்டரும் கோழி பிரியாணி கொடுத்தாலும் சரி, இப்பெல்லாம் மக்கள் இது மாதிரி மேடை பேச்சுகளை பாக்குறதுக்கு வரதே கிடையாது சார். அதுக்கு உதாரணமாக திமுக, உங்களுடைய கட்சி, ஆளுங்கட்சி, நீங்க நடத்துற மேடை பேச்சுகளை பாக்குறதுக்கு யாரு வரா? எத்தனை பேர் வந்திருக்கா? எத்தனை மேடை பேச்சுக்கள் வெறும் காலி சேரோட நடந்திருக்கு? எத்தனை பொதுக்கூட்டங்கள் வெறும் காலி சேர்களோட நடந்திருக்கு? நீங்க முதலமைச்சர் Stalin, இன்னும் முக்கிய திமுக தலைவர்கள் பேசும்பொழுது எத்தனை பேர் எழுந்து போயிருக்காங்க? தமிழகத்தின் முதலமைச்சர் திரு மு க Stalin அவர்கள் ரோட் ஷோ போனாரு. நீங்க ரோட்ல நடந்தெல்லாம் போனீங்க, டீ எல்லாம் குடிச்சீங்க. யாராச்சும் உங்களை கண்டுகிட்டாங்க? யாராச்சும் பொதுமக்கள் ஓடி வந்து உங்ககிட்ட பேசினாங்க? பேசின மாதிரி காமிச்சிருப்பாங்க, ஊடகங்களை காமிச்சிருப்பாங்க. அது எல்லாமே செட்டப் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நாம தான் எப்ப பார்த்தாலும் இவங்களெல்லாம் விளம்பரங்களையே பாக்குறோமே, அப்புறம் ஏன் மறுபடியும் நேர்ல வேற போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மக்கள் உங்களை புறக்கணிக்கிறாங்க. நீங்களா ரோட்ல நடந்து வந்தாலும் யாரும் கண்டுக்கிறதே இல்ல. திமுக காரங்க ரோட்ல நடந்து வந்தாலே பொதுமக்கள் தெரிச்சு ஓடி போறாங்க சார். ஆனா நம்முடைய சின்னவர் இங்க என்ன சொல்றாரு, என்ன பார்க்க வரல, என் பேச்ச பார்க்க வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி உருட்டிட்டு இருக்காரு.
இதுவரை தாழ்வான பகுதியில் இருந்து 199 193 199 193.
நான் சொல்றது இந்த மாசம், போன மாசம்.
1499 1194 மோட்டார் பம்புகள் 1499 1194.
ஆமா, இவர் பெரிய இயேசுதாஸ். இவர் பாடினா மட்டும் இல்ல, பேசினா கூட அப்படியே தேன் வந்து காதுல பாஞ்சிரும். என்னெல்லாம் பேசுறாரு பாருங்களேன். இப்போ சைட்ல ஒரு இமேஜ் போடுறேன், அது கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு பாருங்களேன். ஒரு மாநிலத்தின் துணை முதலமைச்சரா இருக்கக்கூடிய திரு Udhayanidhi Stalin அவர்கள் அவருடைய பிறந்தநாள் கேட்க எதுல வெட்ட போறாரு பாத்தீங்களா? எப்படி போஸ்ட் கொடுக்குறாரு பாத்தீங்களா? தமிழக காவல்துறை இத மாதிரி பிறந்தநாள் கேட்க அருவாளால வெட்டுறதோ, இல்லைன்னா சின்னவர் வச்சிருக்கக்கூடிய அது மாதிரியான வாள்களால வெட்டுறதோ, அந்த போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் வைரல் ஆச்சுன்னா யார் அது மாதிரியான செயல்களில் ஈடுபட்டாங்களோ அவங்களெல்லாம் தேடி பிடிச்சி கைதெல்லாம் பண்ணுவாங்க, அட்வைஸ் எல்லாம் மானாவரியா கொடுப்பாங்க. இப்போ துணை முதலமைச்சர் இது மாதிரிலாம் பண்ணிருக்காரு. துணை முதல்வருக்கு நீங்க இது மாதிரி ஏதாச்சும் செய்வீங்களா? அந்த பசங்களுக்கு, சாதாரண பொதுமக்களுக்கு பண்ற மாதிரி துணை முதல்வருக்கு நீங்க ஏதாச்சும் பண்ணுவீங்களா? கைதெல்லாம் பண்ண வேண்டாம், அட்வைஸ் ஆச்சும் கொடுப்பீங்களா? ஆமா, கொடுத்துட்டு தான் மறு வேலையை பார்ப்பாங்க. சட்டம் அனைவருக்கும் சமம்னு சொல்லுவாங்க, ஆனா அது சுத்த பொய், பச்சை பொய். இந்த விஷயத்த பலரும் பல வருஷமா நம்பிட்டு வேற வந்துட்டு இருக்கோம். ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடியவர்களுக்கும் பணம் பலம் இருக்கக்கூடியவர்களுக்கும் சாதாரண பாமர மக்களுக்கும் சட்டமானது சமமாக இருக்கா? நீங்களே சொல்லுங்க, உங்க மனசாட்சியை தொட்டு நீங்களே சொல்லுங்க. சமூக நீதி, சமத்துவம், அனைவரும் சமம், இது மாதிரியான விஷயங்கள் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். பட் அது பிராக்டிக்கலா சாத்தியமே கிடையாது. இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தம்லாம் நீங்க பாத்திருக்கீங்க இல்லையா, அதுங்கெல்லாம் பேசும்பொழுது நல்லா இருக்கும். பட் அதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமா? கிடையாது, சாத்தியமே கிடையாது.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்டு ஜெய் ஸ்ரீராம். தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன் அப்படின்ற மாதிரி தமிழகத்தின் முதலமைச்சர் திரு மு க Stalin அவர்கள் ஒரே ஒரு சென்டென்ஸை மட்டும்தான் சொன்னாரு. அது எந்த நேரத்துல சொன்னாருன்னு தெரியல, யார் கண்ணு பட்டதுன்னு தெரியல. அன்னைக்கு பிடிச்சது பீட, அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் தமிழகத்துல தலைகுனிகிற மாதிரியான நிகழ்வுகள் மட்டும்தான் நடந்துட்டு வருது. திமுக அசிங்கப்படுறது மட்டும் இல்லாம தமிழக மக்களையும் சேர்த்து அசிங்கப்படுத்திட்டு வராங்க. இந்த முறை குளோபல் சிட்டி ரேங்கிங்ல தமிழகம் மிஸ் ஆயிடுச்சு. தமிழகத்திலிருந்து ஒரு நகரம் கூட செலக்ட் ஆகவே இல்லை. திமுகவின் நிர்வாக திறமையின்மை காரணமாக தமிழகம் அதல பாதாளத்துக்கே போயிடுச்சு. 2026 உலகில் சிறந்த 100 நகரங்கள்ல இந்தியால மட்டும் ஒரு 4 நகரங்கள் செலக்ட் ஆகியிருக்கு. நம்முடைய பெங்களூரு 29வது இடம், மும்பை 40வது இடம், டெல்லி 54வது இடம், ஹைதராபாத் 82வது இடம். ஆனா நாங்க தான் கெத்து, மத்தவங்களா வெத்து, நாங்க மட்டும்தான் இன்டெலெக்சுவல் புளுத்தி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தெரியக்கூடிய சென்னை நகரமானது இந்த முறை இடம் பெறல. சென்னை மட்டும் கிடையாது, தமிழகத்துல எந்த ஒரு சிட்டியும் பிளேஸ் ஆகவே இல்லை. எதன் அடிப்படையில, எந்த பேசிஸ்ல குளோபல் சிட்டி ரேங்கிங் பண்ணுவாங்கன்னா, உள்கட்டமைப்பு, கல்வி, பொருளாதாரம், சுற்றுச்சூழல், சுகாதாரம், நிர்வாகம் மற்றும் வாழ்வாதாரம், இதெல்லாம் வச்சுதான். இதெல்லாம் எந்தெந்த நிலையில இருக்கு அப்படின்ற மாதிரி பாயிண்ட் எல்லாம் கொடுப்பாங்க. அதை பேஸ் பண்ணி தான் 100 சிட்டில எந்த சிட்டி எந்த பிளேஸ்ல இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் இந்த லிஸ்ட் எல்லாம் சொல்லும் பொழுது, எந்தெந்த பேசிஸ்ன்னு சொல்லும் பொழுது நீங்களே யோசிச்சு பார்த்திருப்பீங்க, திமுகவின் கன்றாவி ஆட்சியில தமிழகம் எப்படி இருக்கு, சென்னை மாதிரியான முக்கியமான நகரங்கள் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்களே யோசிச்சு பார்த்திருப்பீங்க. இவங்களுடைய இந்த திமுகவினருடைய நிர்வாக திறமையின்மை காரணமாகத்தான் தமிழகத்துல எந்த ஒரு சிட்டியும் பிளேஸ் ஆகவே இல்லை. கோடி கணக்குல செலவு பண்ணி வெறும் விளம்பரங்களை மட்டும் பண்ணக்கூடிய திமுக இது மாதிரியான விஷயங்களை நினைச்சு வருத்தப்படுவாங்களா? இது ஒரு தேசிய அவமானம். பட் இதை பத்திலாம் திமுகவினருக்கு கவலையே கிடையாது. முதலமைச்சர் திரு மு க Stalin அவர்கள் இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு அதற்கான வேலைகளை மும்முரமா பாப்பாரா? ஆமா, 4.5 வருஷமா செய்யாததை கடைசி 2 மாசத்துல அப்படியே செஞ்சு கீச்சிருவாரு. சென்னை மாதிரியான ஒரு சிட்டி இந்த குளோபல் சிட்டி ரேங்கிங்ல ஏன் இடம் பிடிக்கல அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சீரியஸான கொஸ்டின். ஏன், எதனால சென்னை மாதிரியான முக்கியமான தமிழக நகரங்கள் இடம் பிடிக்கல அப்படிங்கிற கேள்விகளுக்கான பதிலை நான் கொஞ்சம் ஆராய்ஞ்சு வச்சிருக்கேன். அதை இப்ப கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். திறனற்ற நிர்வாகம், குழப்பமான நிர்வாகம், மோசமான நகர்ப்புற திட்டமிடல், புறக்கணிக்கப்பட்ட உள்கட்டமைப்பு, சுற்றுச்சூழல்கள்ல கவனம் செலுத்தாதது, சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிற அவலம், குளோபல் ஆம்பிஷன் சுத்தமா இவங்களுக்கு கிடையாது, தொலைநோக்கு பார்வையுடைய திட்டமிடல் இல்ல. ஒவ்வொரு மழை காலகட்டத்திலும் சென்னையில இருக்கக்கூடிய மக்கள் படும் அவதியானது காலங்காலமா நடந்துட்டு இருக்கு, காலங்காலமா நடந்துட்டு இருக்கு. அதற்கு உதாரணம், சிறந்த உதாரணம் இந்த ஒரு புகைப்படம் தான். இதை கொஞ்சம் பாருங்க. தமிழர் நலனுக்காக நாளும் உழைத்திடு, அன்றும் இன்றும் என்றும். இந்த ஒரு இமேஜை ஷேர் பண்ணி ஊபி அக்கா ஒருத்தவங்க கட்சியின் வாரிசு அல்ல மக்களின் வாரிசுன்னு சொல்லி Udhayanidhi Stalin பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. அக்கா, நீங்க வாழ்த்து சொல்றேன்னு சொல்லி திமுகவை மாட்டி விட்டீங்க. கலைஞர் அவர்கள் இருக்கும் பொழுதும் சரி, முதலமைச்சர் Stalin அவர்கள் இப்போ இருக்கும் பொழுதும் சரி, Udhayanidhi Stalin அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலும் சரி, அந்த மழைநீர் வடிகால் பணியானது நடக்கவே இல்லை. நடக்கும் நடக்கும் நடக்கும், நாங்க பண்ணிட்டு இருக்கோம், 90%, 98%, 99% அப்படின்ற மாதிரி சொன்னாங்களே ஒழிய நடந்ததா? மழைநீர் வடிகால் பணிகளை அவங்க முடிச்சாங்களா? இல்ல. ஆனா அதுக்கான காசை மட்டும் வாங்கிட்டாங்க. வாங்கி என்ன பண்ணாங்கன்னு யாருக்குமே தெரியல. பாருங்க, நீங்களே நல்லா பாருங்க. அந்த காலகட்டத்தில இருந்து கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுதுல இருந்து இப்போ Udhayanidhi Stalin அவர்கள் இருக்கிற வரைக்கும் அந்த நிலையானது, தமிழக மக்களின் அந்த அவல நிலையானது மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்கு. Right, okay. இப்ப நாம கொஞ்சம் அப்படியே பெங்களூரு மற்றும் ஹைதராபாத் இங்க போய் பார்க்கலாம். அங்க ஐடி முதலீடுகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம உலக தரம் வாய்ந்த போக்குவரத்து அமைப்புகள் அங்க இருக்கு. ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள் மூலியமாக ரொம்ப ரொம்ப சைலண்டா அவங்களுடைய நகரங்களை பயங்கரமா மேம்படுத்திக்கிட்டே போறாங்க. ஒன்றிய அரசு, ஹிந்தி எதிர்ப்பு, சமஸ்கிருத எதிர்ப்பு அப்படின்ற மாதிரிலாம் சும்மா அரசியல் பண்ணிட்டு சுத்தாம அவங்க மக்களுக்கு தேவையான விஷயங்களை, வளர்ச்சி திட்டங்களை மத்திய அரசு மூலியமாக அவங்க கொண்டு வந்துட்டு இருக்காங்க. மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துறாங்க, உள்கட்டமைப்பை மேம்படுத்திட்டு வராங்க. ஆக்சுவலா ஒரு காலகட்டத்துல இது மாதிரியான விஷயங்களுக்கு பெயர் போன நகரம்னா அது நம்மளுடைய சென்னை நகரம் தான். சிங்கார சென்னைன்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்பெல்லாம் யாராச்சும் சிங்கார சென்னைன்னு சொல்றாங்களா? சொல்றாங்களா? நீங்களே சொல்லுங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா சென்னை மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்துடைய பெயரும் உலக அளவுல நாறி போய் கிடக்குது. பேரும் நாறி போய் கிடக்குது, ஊரும் நாறி போய் கிடக்குது. ரெசோனன்ஸ் கன்சல்டன்சி இவங்க தான் இந்த குளோபல் சிட்டி ரேங்கிங்லாம் தயார்படுத்துறாங்க. இவங்களுடைய இந்த 2026 தரவரிசை பட்டியல்ல தமிழகம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த ஒரு விவகாரத்திலையும் தமிழகம் இடம் பிடிக்கவே இல்லை. எதிலுமே அவங்க பாயிண்ட் சரியா வாங்கவே இல்லை. அப்பெல்லாம் தமிழர்கள் பெருமையோட நெஞ்ச நிமிர்த்தி மார் தட்டிக்கிட்டு நடந்து போயிட்டு இருந்தாங்க. பட் இப்போ திமுகவின் ஆட்சி காலகட்டத்துல தலை குனிஞ்சிட்டு தான் நடந்துட்டு இருக்காங்க. ஒரு காலத்துல இந்தியாவின் டெட்ராய்டு நகரமா சென்னை இருந்தது. இப்போ இந்த சென்னையுடைய நிலைமை எப்படி இருக்கு? சுகாதாரம், சுற்றுச்சூழல், மேம்பாட்டு திட்டங்கள், உள்கட்டமைப்புன்னு எல்லா விவகாரத்திலுமே ரொம்ப ரொம்ப ஒஸ்டா தான் இருக்கு. வருஷா வருஷம் வருஷா வருஷம் மழை பெஞ்சாலே சென்னை மட்டும் இல்லாம தமிழகத்துல இருக்கக்கூடிய பல இடங்கள் ரொம்ப ரொம்ப மோசமான நிலைக்கு போயிடுது. 2021, 2022 மற்றும் 2023 இந்த ஆண்டுகள்ல சென்னை மிகப்பெரிய பேரழிவை சந்திச்சுது. இதுக்கு காரணம் அதிகப்படியான மழையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இவங்க ஒழுங்கா மழைநீர் வடிகால் பணிகளை மேற்கொள்ளல. இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் இது எதுவுமே இவங்க சரியா எடுக்கல. ஆனா இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, இந்த திமுக காரங்க என்ன பண்றாங்க, இவங்க மேல இருக்கக்கூடிய தப்ப ஒத்துக்காம இயற்கை மேல பழிய போடுறாங்க, மத்திய அரசு மேல பழிய போடுறாங்க. மத்திய வானிலை மையம் இருக்கு இல்லையா, அவங்க சரியான டேட்டா கொடுக்கலன்னு ஒட்டுமொத்த பழிய தூக்கி அவங்க மேல போட்டுட்டு வராங்க. அப்புறம் இந்த மெட்ரோ பணிகள், தமிழகத்துல சென்னையில மெட்ரோ பணிகள் நடந்துட்டு இருக்கு இல்லையா, மெட்ரோ பணிகள்ல எவ்வளவு இடையூறுகள் நடந்துட்டு இருக்கு. மாத்தி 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 ஒருத்தவங்க மேல ஒருத்தவங்க குற்றச்சாட்டுறாங்களே ஒழிய மக்களுக்கு இந்த விஷயம் அத்தியாவசியமா தேவைப்படுது, அதை நாம உடனடியா செஞ்சு தரணும்னு இவங்க ஏதாச்சும் நடவடிக்கை எடுக்கிறாங்களா? இல்ல. எப்ப பார்த்தாலும் மத்திய அரசு மீது, மத்திய அமைப்புகள் மீது பழிய போடுறாங்களே ஒழிய இவங்க என்ன பண்றாங்க, இவங்க கொடுக்கக்கூடிய அறிக்கைகள் எந்த லட்சணத்துல இருக்கு அப்படின்றத வெளியே சொல்றாங்களா? இல்ல. எல்லாத்துலயுமே அரசியல் பண்றாங்க. மெட்ரோ பணிகள் தாமதமாகறதுக்கு காரணம் மத்திய அரசா, மத்திய அமைப்புகளா, மெட்ரோ நிறுவனமா? கிடையாது. இவங்க தான், இந்த திமுக காரங்க தான். இப்போ கொஞ்சம் சுற்றுச்சூழல் இது என்ன லட்சணத்துல இருக்குன்னு பார்க்கலாம். பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் மற்றும் போரூர் ஏரி இது போன்ற முக்கியமான நிலப்பரப்புகள்ல ஆக்கிரமிப்புகளானது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. காற்று மாசுபாடு, நீர் மாசுபாடு இது தொடர்ந்து அதிகமாயிட்டே தான் இருக்கு. இந்தியால பல மாநிலங்கள்ல ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே அந்தந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்கள் வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு. அவங்களுடைய உள்கட்டமைப்பை மத்திய அரசு கூட சேர்ந்து மேம்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா தமிழகத்துல மட்டும் இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டங்களானது மிகப்பெரிய தோல்வியை தான் சந்திச்சிருக்கு. நீங்க ஸ்டிக்கர் ஓட்டுங்க, இதெல்லாம் எங்களால தான் கொண்டு வரப்பட்டது, இதெல்லாம் நாங்க தான் செஞ்சோம் அப்படின்ற மாதிரி ஸ்டிக்கர் கூட ஒட்டிக்கோங்க. ஆனா அந்த வேலைகளை கொஞ்சம் செய்யுங்களேன், ஏன் வேலை கூட செய்ய மாட்டேன்றீங்க? ஸ்மார்ட் சிட்டி திட்டங்கள் சென்னையில பல இடங்கள்ல சரியா இவங்க யூஸ் பண்ணவே இல்லை, திமுக யூஸ் பண்ணவே இல்லை. மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பல விஷயங்களை இவங்க புறக்கணிக்கிறாங்க. அது மக்களுக்கு நல்லதுன்னு தெரிஞ்சிருந்தாலும் அதை வேணும் வேணும்னே புறக்கணிக்கிறாங்க. சென்னையில இருக்கக்கூடிய சாலைகள் எவ்வளவு மோசமா இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும்ன்றது இல்ல. இப்போ ரீசெண்டா அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்களேன். பிரதமரின் 900 மின்சார பஸ்களை ஏற்க மறுத்தது ஏன்? மத்திய அரசு 900 மின்சார வசதி உள்ள பஸ்களை தமிழகத்திற்காக, சென்னைக்காக கொடுத்திருக்காங்க. ஆனா அத நம்முடைய திமுக அரசு புறக்கணிச்சிருக்கு. அதுக்கான காரணமா இவர் என்ன தெரியுமா சொல்றாரு? இது மாதிரி மின்சார பஸ்களுக்கு தேவையான வசதிகள் எங்க கிட்ட இல்ல, எங்க கிட்ட இல்லாததுனால அதை எங்களால மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு சொல்றாரு. இந்த மின்சார பஸ்ஸுக்கான காசு யார் தராங்க? மத்திய அரசு. பராமரிப்பு செலவை யார் பாத்துக்கிறாங்க? மத்திய அரசு. சார்ஜிங் ஸ்டேஷனை யார் அமைக்கிறாங்க? யார் உதவி பண்றாங்க? அதுவும் மத்திய அரசு. சாலை மட்டும் தமிழக அரசு போடணும். அதை போடாம, அது ஒழுங்கான முறையில போடாம இப்போ மத்திய அரசு மேல இவங்க பழிய போடுறாங்க. முக்கியமான காரணம் என்னன்னா, இது மாதிரி மின்சார பஸ் எல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு வர வேண்டிய கமிஷன் சரியா வராது. அதனாலதான் மத்திய அரசு தரக்கூடிய இந்த மின்சார பேருந்துகளை இந்தியால பல மாநிலங்கள்ல யூஸ் பண்றாங்க. கிட்டத்தட்ட 9000 மின்சார பேருந்துகள் இயக்கத்துல இருக்கு, செயல்பாட்டுல இருக்கு. ஆனா தமிழகத்துல இல்ல, வரலன்னு சொல்ல முடியாது, இவங்க புறக்கணிக்கிறாங்க. ரைட்டு. இப்போ கோவை, நம்முடைய கோயம்புத்தூர், அது என்ன கதியில இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு காலத்துல தொழிற்சாலைகளின் பவர் ஹவுஸா நம்முடைய கோயம்புத்தூர் தான் இருந்தது. பட் இப்போ என்ன நிலையில இருக்கு? கோயம்புத்தூர் ஜவுளி, பம்புகள் மற்றும் பொறியியல் இதனுடைய மையமா இருந்துச்சு. பசுமை உற்பத்தி மண்டலமாக கோவை இருந்துச்சு. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா கோயம்புத்தூருடைய வளர்ச்சியை முழுவதுமாக புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. புதிய உள்கட்டமைப்பு திட்டங்கள் பெருசா இவங்க எதுவுமே கொண்டு வரல. பெரிய உள்கட்டமைப்புகள் மற்றும் தொழில்துறை வழித்தட திட்டங்கள்னு எதுவுமே இவங்க பெருசா அறிவிக்கவே இல்லை. கடந்த 4-4.5 ஆண்டுகளாக கோயம்புத்தூருக்காக இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்ற விஷயங்களை கொஞ்சம் எடுத்து பாருங்க, உங்களுக்கே புரியும். கோவை நகர நிர்வாகம் சீர்குலைஞ்சு போயிருக்கு. கழிவு மேலாண்மை, போக்குவரத்து துறை, இது ரெண்டுமே ஒஸ்டா தான் இருக்கு. ஸ்வச் பாரத்லயும் சரி, ஸ்மார்ட் சிட்டிலையும் சரி, இந்த தரவரிசைகள்ல தமிழகத்துல எந்த ஒரு மாவட்டங்களும் எந்த ஒரு நகரங்களும் இடம் பிடிக்கவே இல்லை. இப்ப அப்படியே நாம கொஞ்சம் மதுரை பக்கம் போகலாம். மதுரை எப்பவுமே பண்பாடு, கலாச்சாரம், பாரம்பரியத்தின் மையமா இருந்துச்சு. பட் இப்போ நிர்வாக திறமை சுத்தமா இல்லாததுனால நாசமா போய் கிடக்குது. மதுரைய உலக பாரம்பரியமாக முன்னிறுத்த நம்முடைய திமுக அரசு தவறிடுச்சு. மதுரையில தான் உலக பிரசித்தி பெற்ற மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கு. திருமலை நாயக்கர் மகால் போன்ற பண்டைய சங்க கால இணைப்புகள் நிறைய மதுரையில தான் இருக்கு. ஆனா நம்முடைய திமுக அரசு இந்த விஷயங்களை உலக அளவுல பிராண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு ஸ்டெப்ஸும் எடுக்கல. ஸ்மார்ட் சிட்டியின் கீழே இந்த மதுரை மாநகரை மேம்படுத்துறதுக்கான எந்த ஒரு முயற்சியும் எடுக்கவே இல்லை. வரலாற்று முக்கியத்துவங்கள் இங்க நிறைய இருந்தாலும் இந்த திமுக அரசு மதுரையை உலக பாரம்பரியமாகவோ ஆன்மீக சுற்றுலா தரமாகவோ முன்னிறுத்தவே இல்லை. அதற்கான முயற்சிகள் எடுக்கவே இல்லை. அதே மாதிரி உள்கட்டமைப்புல பெருசா எந்த ஒரு நடவடிக்கைகளும் இவங்க எடுக்கவே இல்லை. 2021 இருந்து மதுரையில சாலை விரிவாக்கம், விமான நிலையங்களை நவீனமயமாக்குறது, அப்புறம் இந்த பொது போக்குவரத்தை இன்னும் பெரிய அளவுல மேம்படுத்துறதுன்னு எந்த ஒரு பெரிய உள்கட்டமைப்புகளை இவங்க இங்க கொண்டு வரவே இல்லை. குளோபல் ரேங்கிங்ல மதுரை மாதிரியான முக்கியமான நகரங்கள் ஏன் இடம் பிடிக்கலன்னா அதுக்கு முக்கியமான காரணம் சட்ட ஒழுங்கு. சின்ன சின்ன குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. கட்டுப்படுத்தவே முடியாத ஜாதிய அடிப்படையிலான குற்றங்கள், அரசியல் மோதல்கள் அதிகமாயிட்டே இருக்கு. பெண்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியா நிக்குது. இத மாதிரியான பல காரணங்களால குளோபல் ரேங்கிங்ல பாயிண்ட்கள் கம்மியாகி மதுரை மாதிரியான முக்கியமான நகரங்கள் அதுல இடம் பிடிக்கவே இல்லை. இந்த குளோபல் சிட்டி ரேங்கிங்ல தமிழகத்துல எந்த ஒரு நகரங்களும் இடம் பிடிக்காததற்கு காரணம் வெறும் பாயிண்ட் மட்டும் கிடையாது, திமுகவுடைய நிர்வாக திறனற்ற ஆட்சியின் லட்சணம் தான். திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஆணவம், தெனாவட்டு இது எல்லாமே அதிகமாயிடுச்சு. நிர்வாகம் பண்ற அறிவு சுத்தமா அவங்களுக்கு இல்ல. சின்ன சின்ன விஷயங்களை வச்சு அரசியல் பண்றாங்களே ஒழிய மக்களுக்கு தேவையான விஷயங்கள் செய்யறாங்களா? இல்ல. மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு எந்த ஒரு நடவடிக்கைகளும் அவங்க எடுக்கவே இல்ல. ஒழுங்கான சாலை வசதிகள் இல்ல, புதிய போக்குவரத்து வழித்தடங்கள் எதுவுமே இவங்க பண்ணல. பெண்கள் பாதுகாப்பு முன்னையே சொன்ன மாதிரி கேள்விக்குறியாதான் நிக்குது. கல்வி தரம் ரொம்ப ரொம்ப மோசமாயிட்டே போயிட்டு இருக்கு. சட்ட ஒழுங்கு சுத்தம். இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா எந்த ஒரு புதிய பில்டிங் ஓபன் பண்ணாலும், கட்டிடங்கள் ஓபன் பண்ணாலும் கருணாநிதினு பேர் வைக்கிறாங்க, தயாளு அம்மாள்னு பேர் வைக்கிறாங்க, பெரியார்னு பேர் வைக்கிறாங்க. பேர் வைங்க, தப்பு இல்ல. பேர் வச்சா மட்டும் போதுமா? அந்த கட்டிடங்களுடைய தரம் நல்லா இருக்க வேண்டாமா? கலைஞர் பெயர்ல ஒரு நூலகத்தை ஓபன் பண்ணாங்க. மழை பெஞ்சதுக்கு அப்புறமா மழை நீர் நூலகத்துக்குள்ளேயே வந்துடுச்சு. அவ்வளவு தண்ணி தேங்கி நிக்குது. அந்த லட்சணத்துலதான் இவங்களுடைய கட்டிடக்கலையே இருக்கு. இதுல மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் திராவிட கட்டிடக்கலைன்னு இவங்க மார்த்தட்டி வேற பேசிக்கிறாங்க. திமுகவின் ஆட்சியின் லட்சணம் எவ்வளவு கேவலமா மோசமா இருந்திருக்குன்னா இந்த குளோபல் சிட்டி ரேங்கிங்ல தமிழகத்துல இருந்து ஒரு சிட்டி கூட இடம் பிடிக்காம இருந்திருக்கும். உடனே நீங்க குஜராத் இடம் பிடிச்சிருக்கா, ஊபி இடம் பிடிச்சிருக்கா அப்படின்ற மாதிரி கேட்க போறீங்க. ஃபர்ஸ்ட், நான் உத்தரப்பிரதேசத்திலயோ குஜராத்லயோ இல்ல. செகண்ட், உத்தரப்பிரதேசமோ குஜராத்தோ பெருசா இந்த குளோபல் சிட்டி ரேங்கிங்ல இடம் பிடிச்சதெல்லாம் கிடையாது. தேர்டு, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இங்க திமுக காரங்க பண்றாங்க இல்லையா, வெறும் வெத்து விளம்பரம் பண்றாங்க இல்லையா, அத மாதிரி எல்லாம் அங்க இருக்கக்கூடிய மாநில அரசு பண்றது கிடையாது. நான் தான், நான் மட்டும்தான், நான் மட்டும்தான் கெத்து அப்படின்ற மாதிரிலாம் ஊரை ஏமாத்திட்டு அவங்க சுத்துறது கிடையாது. விடியல் அரசு, திராவிட மாடல், இந்த திராவிட மாடலை இந்தியாவே ஃபாலோ பண்ணணும். அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகள் நம்முடைய திராவிட மாடலை காப்பி அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கூவுனா மட்டும் போதுமா? ஸ்டிக்கர் ஒட்டுனா மட்டும் போதுமா? விளையாட்டு ட்ரிப்புக்கு இதுவரை 6 முறை போயிருக்காங்க. அத்தனாயிரம் கோடி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஏதாச்சும் ஒரே ஒரு ப்ராஜெக்ட் ரன் ஆகுது அப்படின்ற மாதிரி காட்ட சொல்லுங்களா பாப்போம். லூலு மால் லூலு மால் சொல்லிட்டு இருந்தாங்களே, லூலு மால் ஓபன் பண்ணிட்டாங்களா? ஒண்ணும் வேணாம், பெருசா ஒண்ணும் வேணாம். இது வரைக்கும் அவங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க இல்லையா, அதனுடைய வெள்ளை அறிக்கையை மட்டும் காட்ட சொல்லுங்களா பாப்போம். திமுகவுக்கு எதிராக பேசுறதை நான் இன்னியோட நிறுத்திக்கிறேன். பிரஸ் மீட்ல எல்லாம் திமுக தலைவர்கள் கிட்ட கேள்வி கேட்டா அதுக்கு பதில் சொல்ல முடியாம தெரிச்சு ஓடுறாங்களே ஒழிய நின்னு அதுக்கான பதில சொல்றாங்களா? இல்ல, வெறும் ஓடிதான் போயிட்டு இருக்காங்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.